சனீஸ்வர பகவான் தூபாராதனை நடைபெறுகிறது. ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவான் நாள் 21 எலுமிச்சம்பழ சாறு அபிஷேகம் முடிந்து அலங்காரத்தில் நம்மளுக்கு காட்சி அளிக்கிறார். ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவான் பஜனை பாடல்கள். தோன்றி கணபதியே தொல்லையை போக்கிடுவார், தும்பியை ஆழ்பவரே துன்பத்தை நீக்கிடுவாய், மூஷிக வாகனனே
மூலம் நீக்கிடுவாய், மகேசனே மைந்தனே
காத்திடுவாய், முக்கிருணி பிள்ளையாரே முன்வினைகள் களைந்திடுவாய், ஏனே கொடுமைகளை நீக்கிடுவாய், வரசித்தி விநாயகனே வரமதை அளித்திடுவாய், நவசக்தி விநாயகனே நவநிதிகள் அளித்திடுவாய், வல்லப கணபதியே வல்லமையை தந்திடுவாய், குலக்கரை விநாயகனே குடும்பத்தை காத்திடுவாய். பிரம்மா துதி. ஓம் வேதத்மனாய வித்மகே ஹிரண்யகர்ப்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். மந்திரம். ஓம் பிரம்மாய நமக. ஓம் சதுர்முகாய நமக. ஓம் வேதரூபாய நமக. ஓம் ஈதிகவசாய நமக. ஓம் வாணிப்பிரியாய நமக. ஓம் ஸ்ரீ பிரம்மதேவாய நமக.
கலைவாணி
துதி. சரஸ்வதி என் தலையை காக்க, வாக்கின் தலைமையால் வாக்கு தேவியே உடலை காக்க, பகவதி கண்ணை காக்க, நாசி விமலை வாக்பதியால் காக்க, வித்தைக்குரிய தனி தேவதை என் உடலை காக்க, உயர் புகழ் பிராமி
பல வரிசை காக்க,
பல்வரிசை காக்க, மருவும் ஐம் என்றிடும் கண்டம் காக்க, வாழ்விரிமும் எழுத்தும் என்றன் விடாதீர் காக்க. சரஸ்வதி பாடல். சரஸ்வதி தாயே நீகதி, சரஸ்வதி தாயே நீகதி, தன்னருள் தந்திருள்வாய் பாரதி, சரஸ்வதி தாயே நீகதி, தன்னருள் தந்தருள்வாய் பாரதி, சரஸ்வதி தாயே நீகதி.
தன்னருள் தந்தருள்வாய்
சரஸ்வதி. கரமலர் மிளிர் மணிமாலை வீணையும், கரமலர் மிளிர் மணிமாலை வீணையும், கரமலர் மிளிர் கனி மணிமாலை வீணையும், கரமலர் மிளிர் மணிமாலை வீணையும், கரமலர் மிளிர் மணிமாலை வீணையும், கருணை பொழியும் கரை கமலம் மலர் சரஸ்வதி
கதி தன்னருள் தந்தருள்வாய் பாரதி சரஸ்வதி. நின்னருள் ஒளி இல்லையானால், நின்னருள் ஒளி இல்லையானால், நின்னருள் ஒளி இல்லையானால், நின்னருள் ஒளி இல்லையானால் மன இருள் நீங்குமோ சகலகலை மாதே. நின்னருள் ஒளி இல்லையானால் மன இருள் நீங்குமோ சகலகலை மாதே. வெள்ளன வகாயனி வெண் கமல மலர் வளரும், வெள்ளன வகாயனி வெண் கமல மலர் வளரும், வாணி வெள்ளை கலையணி புராணி, வெள்ளன வகாயனி வெண் கமல மலர் வளரும், வாணி வெள்ளை கலையணி புராணி, சரஸ்வதி தாயே தன்னருள் தந்தருள்வாய்
கதி பாரதி சரஸ்வதி. ஓம் சரஸ்வதி மாதா தேவி கி ஜெய். பைரவ துதி.
காலங்கள் மாற்றும் வல்லமை உடைய நாதனே, தெளிவும் தரும் இறைவன் இறைவனே.
பைரவ பாடல்.
வா பைரவா, ஆடி வா பைரவா, ஓடி வா பைரவா, ஆடி ஓடி சடுதியில் வா வா பைரவா, ஜல் ஜல் ஒளியுடனே பறந்து வா பைரவா, ஆதி சண்ட பைரவா வா வா பைரவா, குரு பைரவா வா பைரவா, சண்ட பைரவா வா பைரவா, குரோதன பைரவா வா பைரவா, உன்னம பைரவா வா வா பைரவா, கபால பைரவா வா பைரவா, வீண பைரவா வா பைரவா, சர்வசத்ரு சம்ஹார பைரவா வா வா பைரவா, யோக பைரவா வா பைரவா, ஆனந்த பைரவா வா பைரவா, ஞான பைரவா வா பைரவா, கால பைரவா வா பைரவா, சொர்ண பைரவா வா பைரவா, வித்யா
பாலகா பைரவா வா வா பைரவா,
வித்யா பைரவா வா பைரவா, வீர பைரவா வா பைரவா, சந்தான பைரவா வா பைரவா, பஞ்சபூத பைரவா வா வா பைரவா, நவகிரக பைரவா வா வா பைரவா, ராசிகளின் அம்சமே வா வா பைரவா, அஷ்டதிக் பைரவா வா வா பைரவா, சர்வசக்தி பைரவா வா பைரவா, சனீஸ்வரன் குருவே வா வா பைரவா, சர்வகலை நாயகனே வா வா பைரவா, சர்வசாப நிவாரணனே வா வா பைரவா, பெற்றவனே வா வா பைரவா, எங்களை காத்தருள்வாய் வா வா பைரவா.
கலசம்
ஓம் ஸ்ரீ பைரவ மூர்த்திக்கு ஜெய். ஹனுமான் துதி. ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெய ஜெய ஸ்ரீராம். வாயு புத்திரனே அஞ்சனை மைந்தனே அஷ்டமா சித்திகள் பெற்றவனே உன்னை கை தொழுதேன்.
ஆஞ்சநேயர் பாடல்.
வந்தே அஸ்தம் ஸ்ரீ ஹனுமந்தம் ராமதசம் அமலம் பலவந்தம் பிரேமகலம் அச்சுர்வஹந்தம் புலங்கித வகுஷ விலாசந்தம் ராம ராம் மிருத மதினி பிபிந்தம் பரம பிரேம பரமநந்தம் சர்வ ராமமயம் பச்சேந்தம் ராம ராம இதி சதா ஜபந்தம் சக்தி பக்தி பரம் சபூரி சந்தம் விட்டல வந்த பிரசிகந்தம்.
சுருஹந்தம்
ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய். சனி பகவான் ஸ்லோகம். வள்ளலாய் கொடுமை செய்யும் மனநாயவர்க்கும் செல்வம் அள்ளியே கொடுப்பாய் போனாய் அனைவரும் கண்ணில் தெளிவே மூவர் தெளிந்திட நடுங்க வைக்கும் கள்ள மெல்லினை சரண்கள்களே போற்றி போற்றி. சனி கிரக கோஷங்கள். ஜெய் சனி தேவா,
ஜெய் சனி தேவா,
ஜெய் சனி தேவா,
ஜெய் சனி தேவா,
ஜெய் ஜெய் சனி தேவா,
ஜெய் சனி தேவா,
ஜெய் ஜெய் சனி தேவா, சனி கிரகமே சனி கிரகமே, அனுகிரகமே,
ஜெய் சனி தேவா. அனுகிரகமே, அனுகிரகமே, சனி கிரகமே,
அனுகிரகமே.
சனி கிரகமே.
திரு அனுகபுர நாயகனே,
தீமைகள் போக்கும் ஈஸ்வரனே,
திரு அனுகிரகபுர நாயகனே,
தீமைகள் போக்கும் ஈஸ்வரனே,
தீமைகள் போக்கும் ஈஸ்வரனே,
திரு அனுகிரகபுர நாயகனே,
தீமைகள் போக்கும் ஈஸ்வரனே,
திரு அனுகிரகபுர நாயகனே,
சர்வேஸ்வரனே சனீஸ்வரனே,
சனீஸ்வரனே, சர்வேஸ்வரனே.
சர்வேஸ்வரனே சனீஸ்வரனே.
சர்வேஸ்வரனே சனீஸ்வரனே.
சனீஸ்வரனே சர்வேஸ்வரனே.
சர்வேஸ்வரனே சனீஸ்வரனே.
சனீஸ்வரனே சர்வேஸ்வரனே.
சர்வேஸ்வரனே சனீஸ்வரனே.
கருநிற காகம் உடையவனே.
கவலைகள் போகும் ஈஸ்வரனே.
கருநிற காகம் உடையவனே.
கவலைகள் போகும் ஈஸ்வரனே.
கவலைகள் போக்கும் ஈஸ்வரனே.
கருநிற காகம் உடையவனே.
கவலைகள் போக்கும் ஈஸ்வரனே.
கருநிற காகம் உடையவனே.
அனுகிரகம் என்றால் அனுகிரகம் என்றால் சனி கிரகம் என்றால் சனி கிரகம் என்றால் ஹரி நமோ நாராயண.
சனி கிரகம் தருவார். சனி கிரகம் தருவார். அனுகிரகம் தருவார். அனுகிரகம் தருவார். சூரிய நாராயண.
ஹரி நமோ நாராயண.
சூரிய நாராயண.
சூரிய நாராயண.
அனுகிரக நாராயண.
சூரிய நாராயண.
அனுகிரக நாராயண.
சாயாதேவி புத்திரனே.
சங்கடங்கள் தீர்ப்பவனே.
சாயாதேவி புத்திரனே.
சங்கடங்கள் தீர்ப்பவனே.
சங்கடங்கள் தீர்ப்பவனே.
சாயாதேவி புத்திரனே.
சங்கடங்கள் தீர்ப்பவனே.
சாயாதேவி புத்திரனே.
ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி.
ஓம் சம் சனீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி.
சம் சனீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி.
சம் சனீஸ்வராய நமக.
மங்கள ஆராதனை. ஜெய் சனி தேவராஜா, ஜெய் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி தேவா, மங்களமூர்த்தி சனி தேவ தேவா, சாந்த மூர்த்தியேவா,
உமக்கு மங்கள ஆராதனை.
கருநீல ஆடையும் கருங்குவளை மலர் விரும்பி ஏற்கும் ஈசனே.
நீ விரும்பி ஏற்கும் ஈசனே.
கருணை கொண்டு காத்திட வேண்டும், கருணை கொண்டு காத்திட வேண்டும், கருநீல நாயகா.
உமக்கு மங்கள ஆராதனை.
ஈஸ்வர பட்டமும் இரும்பு உலோகம் ஏந்திடும் சனி தேவா.
நீ ஏந்திடும் சனி தேவா.
இருளை நீக்கி ஒளி தர வேண்டும், இருளை நீக்கி ஒளி தர வேண்டும், ஆதவன் மைந்தனேவா.
உனக்கு மங்கள ஆராதனை.
காக வாகனம் கருநிற சந்தனம் அணிந்த அனுகிரகா.
நீ அணிந்த அனுகிரகா.
அச்சம் போக்கி ஆட்கொள்ள வேண்டும், அச்சம் போக்கி ஆட்கொள்ள வேண்டும், அனுஷத்தின் அதிபதியே.
உமக்கு மங்கள ஆராதனை.
அன்னதான பிரபுவே அனுகிரக மூர்த்தியே ஆதரிக்க வேண்டுமையா.
எங்களை ஆதரிக்க வேண்டும் ஐயா.
அபயகரம் காட்டி அல்லலை தீர்ப்பாய், அபயகரம் காட்டி அல்லலை தீர்ப்பாய், மந்தகமூர்த்தி தேவா.
உமக்கு மங்கள ஆராதனை.
ஈசனின் பக்தனே ஈடிலா தெய்வமே எங்கும் நிறைந்தவனே.
நீ எங்கும் நிறைந்தவனே.
ஏழரை சனியில் ஏற்றிட விட வேண்டும், ஏழரை சனியில் ஏற்றிவிட வேண்டும் யமதர்மன் சகோதரனே.
உமக்கே மங்கள ஆராதனை.
சங்கடங்கள் போக்கி சாந்தியை கொடுப்பாய் சங்க பகவானே.
எங்கள் சனீஸ்வர பகவானே.
சக்தி வாய்ந்த சனைச்சர கிரகமே, சக்தி வாய்ந்த சனைச்சர கிரகமே, சஞ்சலம் தீர்த்திடுவாய்.
உமக்கே மங்கள ஆராதனை.
உளுந்து வடையுடன் எள்ளு சாதம் நெய்வேத்தியம் செய்தும் தேவா.
உமக்கே நைவேத்தியம் செய்தோம் தேவா.
எல்லளவும் துன்பம் கொடுக்காமல் காப்பாய், எல்லளவும் துன்பம் கொடுக்காமல் காப்பாய், எமக்கு விரைவில் அருளிடவா.
உமக்கே மங்கள ஆராதனை.
கற்பூர தீபம் காட்டினோம் உனக்கு காட்சி அளித்திடவா.
எங்களுக்கு காட்சி அளித்திடவா.
கற்பூர ஒளியை கவலையை போக்குவாய், கற்பூர ஒளியை கவலையை போக்குவாய் ஸ்ரீ மங்களமூர்த்தியவா.
உமக்கே மங்கள ஆராதனை.
ஜெய் சனி தேவராஜா. ஜெய் சனி தேவராஜா, ஜெய் ஸ்ரீ அனுகிரக மூர்த்தி தேவா, மங்களமூர்த்தி சனி தேவதேவா, மங்களமூர்த்தி சனி தேவதேவா, சாந்த மூர்த்தி தேவா, உமக்கு மங்கள ஆராதனை. ஜெய் சனி
மங்கள ஆராதனை.
ஜெய் சனி தேவா, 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 ஜெய் மங்கள ஆராதனை.
இப்பொழுது உமை சக்தி அம்பாள் சமேத ஸ்ரீ சிவ லிங்கேஸ்வருக்கு தீபாராதனை நடைபெறப்போகிறது. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
சமர்ப்பயாமி.
ஓம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி, கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத்.
ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத்.
கோவிந்தா போற்றி, ஸ்ரீனிவாசா போற்றி, நந்தகோபாலா போற்றி, உபலேவ போற்றி, வைகுந்தா போற்றி, வைகுண்டா போற்றி, மாதவா போற்றி, கோபாலா போற்றி.
போற்றி. ஓம் நிரஞ்சனாய சமர்ப்பயாமி.
கோவிந்தமே போற்றி போற்றி. நைவேத்தியம் சமர்ப்பயாமி, நீராஞ்சனம் சமர்ப்பயாமி, கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
இப்பொழுது ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானுக்கு தூபாராதனை நடைபெறுகிறது.
ஓம் காகத்வஜாய வித்மஹே கர்க்கஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வராய வித்மஹே
இப்பொழுது ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானுக்கு தீபாராதனை நடைபெறுகிறது. ஓம் நீலாஞ்சலம் சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வரம். ஓம் காகத்வஜாய வித்மகே கர்க்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வராய வித்மகே சாயா புத்திராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
ஓம் நீலாஞ்சனம் சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி அனுகிரகமூர்த்தி சம் சனீஸ்வரம். ஓம் காகத்வஜாய வித்மஹே கர்க்கஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் பங்கசுதாய வித்மஹே
பங்குபாலாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.
சுதாய வித்மஹே கர்க்கஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரச்சோதயாத். மூர்த்தி சம் சனீஸ்வராய வித்மஹே
छायापुत्राय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात्। ॐ नीलाञ्जनसमाभासं रविपुत्रं यमाग्रजं छायामार्ताण्डसम्भूतं तं नमामि अनुग्रहमूर्ति। काकध्वजाय विद्महे तटस्थाय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात्।
ஓம் சதுர்புஜாய வித்மஹே
தண்டஸ்தாய தீமஹி தன்னோ மந்தः பிரச்சோதயாத்.
நைவேத்யம் சமர்ப்பயாமி. தூபம் தீபம் சமர்ப்பயாமி. நைவேத்யம் சமர்ப்பயாமி. தூபம் தீபம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவான் ஆலயம் நாள் 21 எலுமிச்சை சாறு அபிஷேகம். இப்பொழுது அலங்காரத்தில் நம்மளுக்கு காட்சி அளிக்கிறார்.
ஜெய் சனி தேவாய.
ஜெய் ஜெய் சனி தேவாய. ஜெய் சனி தேவாய.
ஜெய் ஜெய் சனி தேவாய.
ஜெய் சனி தேவாய.
ஜெய் ஜெய் சனி தேவாய.
ஜெய் ஜெய் சனி தேவாய.
ஜெய் சனி தேவாய.
ஜெய் ஜெய் சனி தேவாய.
ஜெய் சனி தேவாய.
ஜெய் ஜெய் சனி தேவாய.
ஜெய் சனி தேவாய.
ஜெய் சனி தேவாய.
ஜெய் ஜெய் சனி தேவாய.
ஜெய் சனி தேவாய.
ஜெய் ஜெய் சனி தேவாய.
ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி
சம் சனீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி
சம் சனீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி
சம் சனீஸ்வராய நமக.
ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவான் ஆலயம் சனிப்பெயர்ச்சி 48 நாள் மண்டல உற்சவம் நடைபெறுகிறது. பக்தர்கள் அனைவரும் கண்டுகளிக்கலாம். ஹோமமும் நடைபெறுகிறது.
ஓம் ஸ்ரீ அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவான் ஆலயம் சனி பெயர்ச்சி 48 நாள் மண்டல பூஜை உற்சவம் நாள் 21 எலுமிச்சை சாறு அபிஷேகம். இப்பொழுது நம்மளுக்கு சனீஸ்வர பகவான் அலங்காரத்தில் காட்சியளிக்கின்றார். நாளை இதே போல் அபிஷேகம் உள்ளது. அனைத்து பக்த கோடிகளும் கண்டு வீட்டிலிருந்தே கண்டுகளிக்கலாம். மீண்டும் நாளை இதே போல் சிறப்பாக நமது யூடியூப் சேனலில் லைவ் தொடரும். எல்லா பக்தர்களும் கண்டுகளிக்கலாம். ஜெய் சனி தேவாய, ஜெய் ஜெய் சனி தேவாய். இத்திருக்கோயில் இருக்கும் இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் அப்துல்லாபுரம் ஐயங்கார்குளம் கூட்ரோட் கிராமம் திருஅனுகிரகபுரம் கஷேத்திரத்தில் உள்ளது. அனைத்து பக்தர்களும் வரும் மாசி 22/6/3/2026 சனிப்பெயர்ச்சியை வந்து கலந்து கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் சனி தேவாய, ஜெய் ஜெய் சனி தேவாய.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
ஜெய் சனி தேவாய, ஜெய் சனி தேவாய.